அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 31/1/2025 தை மாதத்தின் 18ஆம் நாள் தை வெள்ளிக்கிழமை. இந்த நாளில் வாராகி தேவி வழிபாடு செய்பவர்கள் உங்கள் பண தேவை பூர்த்தியாக ஸ்க்ரீனில் தெரியுது இல்லையா, இந்த மந்திரத்தை பற்றி நீங்கள் ஏற்கனவே கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த மந்திரத்தை இந்த முறைப்படி சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான பணம் உடனடியாக உங்களை வந்து சேரும். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. வருகிற பஞ்சமி வசந்த பஞ்சமி. வசந்த பஞ்சமியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினால் குங்கும அர்ச்சனை செய்து கொள்பவர்களுக்கு பெயர் ராசிக்கேற்ற கருங்காலியால் செய்யப்பட்ட கருங்காலி யந்திரம் அல்லது வேல் அல்லது சூளம் அல்லது குச்சி அல்லது கருங்காலி வாராகி குங்கும பிரசாதத்தோடு சேர்த்து அனுப்பி வைக்கப்படும். அதை பற்றிய தகவல் உங்களுக்கு தேவையெனில் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். ஓம் ரீங் வசி வசி தனம் பணம் தினம் தினம். ஓம் ரீங் வசி வசி தனம் பணம் தினம் தினம். இந்த மந்திரம் எப்படி நீங்கள் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 3 ஏலக்காய்கள், 3 கிராம்பு, ஒரு துண்டு பச்சை கற்பூரம். இதை எடுத்து ஒரு பச்சை நிற துணியில் வச்சு டைட்டாக கட்டிக்கோங்க. எந்த நேரத்தில் சொல்லணும் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை வரக்கூடிய சுக்கிரஹோரை நேரம். ஒரு மனிதனுக்கு சுக்கிரனின் அருள் இருந்தால்தான் செல்வம் செல்வாக்கு உயரும், பணவசியம் உண்டாகும். சுக்கிரஹோரை நேரமான காலை 6 to 7 அல்லது மதியம் 1 to 2 அல்லது இரவு 8 to 9. இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த மூட்டையை தயார் பண்ணி இந்த மூட்டையை உங்கள் கையில் வச்சுட்டு இப்போ நான் சொன்ன இந்த மந்திரத்தை ஓம் ரீங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் குறைந்தபட்சம் 111 முறை, அதிகபட்சம் உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லலாம், தவறு கிடையாது. பூஜை அறையில் அமர்ந்து தான் சொல்லணும்னு கிடையாது. நான் சொன்ன பொருட்களுடைய மூட்டையை தயார் பண்ணிக்கிட்டு நீங்கள் அமைதியான காற்றோட்டமான இடத்துல அமர்ந்து தாராளமாக சொல்லலாம். இந்த மந்திரத்தை சொல்லக்கூடிய நாளில் எப்போவுமே நம்ம வழிபாட்டுக்கு உடனடியாக பலன் கிடைக்கணும் அப்படின்னா நம்மளால் முடிந்த அளவு ஏதாவது ஒரு உயிரினத்திற்கு அன்றைய நாளில் உணவளிக்கணும். காகத்திற்கோ பசுவிற்கோ பறவைகளுக்கோ மீன்களுக்கோ உணவளிங்க. தவறாமல் தை வெள்ளிக்கிழமையில் கோயிலுக்கு போனீங்கன்னா தெப்பக்குளத்தில் இருக்கிற மீன்களுக்கு பொறி வாங்கி கொடுங்க, இல்லை காகத்துக்கு சாப்பாடு வைங்க.
புறாக்களுக்கு தானியங்கள் இல்லை பசுவிற்கு பழங்கள், உங்களால் முடிந்தது எறும்புகளுக்கு ஏதாவது நாட்டு சர்க்கரை அல்லது பச்சரிசி, என்ன முடியுமோ இந்த உயிரினங்களுக்கு இன்றைய நாளில் தானம் அளித்துட்டு இந்த பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான பணம் நிச்சயமாக உங்கள் கைகளில் இருக்கும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். இந்த நாளில் செய்ய வேண்டிய இன்னும் எண்ணற்ற வழிபாடுகள் தொடர்ந்து நம்ம சேனலை பதிவு செய்ய இருக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.